அனிச்சம் கார்முகம் வீசிட மாசறு துவள் பஞ்சான தடாகம் விடா மட அனத்தின் தூவி குலாவிய சீரடி மடமானார். அருக்கன் போலொளி வீசியமா மரகத பைம்பூண் அணிவார் முலைமேல் முகம் அழுத்தும் பாவியை ஆவி இடேறிட நெறிபாரா. வினை சண்டாளனை வீணனை நீள் நிதி தனை கண்டாணவமான நிர்மூடனை விடக்கன் வாய் நுகர் பாழனை ஓர் மொழி பகராதே. விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத முதேவியை விழித்துன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. முனைச்சங்கோலிடு நீல மகோததி அடைத்தஞ்சாத இராவண நீள் பல முடிக்கன்றோர் கணையேவும் இராகவன் மருகோனே. முளைக்கும் சீதனிலாவொடரா விரி திரைகங்கா நதி தாதகி கூவிள முடிக்கும் சேகரர் பேர் அருளால் வருமுருகோனே. தினை செங்கானக வேடுவரானவர் திகை அந்தோ எனவே கணியாகிய திரள் கந்தா வழி நாயகி காமுறும் எழில்வேலா. சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் நிறக்கும் சூல்வளை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனே சுரர் பெருமாளே. விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின்பால் ஒழுகாத முதேவியை விழித்துன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. திருச்செந்தூர் வரு சேவகனே சுரர் பெருமாளே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். அனிச்சப்பூவை போல மென்மை உடையதும் பஞ்சு கொட்டும் வில் வீசுகின்ற தூயதும் துவழுகின்றதுமான பஞ்சு போன்றதும் நீர்நிலையை விடாது பற்றுவதுமான மெல்லிய அன்னப்பறவையின் இறகு போல மென்மை வாய்ந்ததுமான சிற்றடிகளை உடைய மடப்பம் பொருந்திய மாதர்களுடைய சூரியன் போல ஒளி வீசுகின்ற உயர்ந்த மரகதத்தை கொண்டுள்ள அழகிய அணிகலன்களை அணிந்துள்ள மாதர்களுடைய முலை மீது முகத்தை அழுத்துகின்ற பாவியை ஆவி ஈடேறும்படியான வழியை காணாத வினைமிக்க சண்டாளனை வீணனை பெரும்பொருளை பெற்றதனால் ஆணவம் கொண்ட முழு மூடனை மாமிசத்தை ஆசையுடன் உண்ணும் பாழானவனை நேர்மையான.